காமிக்கிறேன். இதுல எது வேக வைத்தது வேக வைக்காதுன்னு பார்த்து சொல்லுங்க. கண்ணில் பார்த்து தொடக்கூடாது, கண்ணில் பார்த்து சொல்லணும்.
மிஸ், லெஃப்ட் சைடு வேக வைத்து, ரைட் சைடு வேக வைக்காதது.
மேஜிக் மாதிரி போட்டுருவேன், மாற்றி மாற்றி சொல்லி நீங்கள் உங்களை குழப்பி விடணும்.
மிஸ், இது வேக வைத்தது, அது வேக வைக்காதது.
சாய் சரண் மட்டும் சொல்லு, இது என்ன சாய்?
மிஸ், வேக வைத்தது.
வேக வைத்தது.
மிஸ், இது வேக
இது
சாய்ச்சரன்.
வைக்காதது.
உன்னை கேட்கல, சாய் மட்டும் தான் கேட்டது.
வேக வைக்காதது.
வேக வைக்காதது. சரி, இப்போ நான் சுற்றி காமிக்கிறேன், என்ன ரிசல்ட்டுன்னு சொல்லலை. இப்போ இதை சுற்றி காமிக்கிறேன், எந்திரிச்சு நின்னு பாருங்க, உட்காந்தா தெரியாது. தள்ளி நின்று பாரு, தள்ளி நின்று.
ஏ அங்க நீங்க வேக வைத்தது.
இன்னொரு டைம் சுற்றி காமிக்கிற பாரு. பயங்கர ஃபாஸ்ட்டாக சுத்துச்சா? எப்படி வேகமாக சுழுது இல்லையா? ரொம்ப நேரமாக சுத்துச்சு. இது பாரு,
மிஸ், அது அப்படியே அங்கே
குறைந்த நேரம் தான் சுழலுது. அதே இது பாருங்க, பம்பர மாதிரி கடகடகடன்னு பயங்கர ஃபாஸ்ட்டாக சுத்துதான். அதிக நேரம் சுழலும் முட்டை வேக வைத்த முட்டை. இதுதான் ரொம்ப நேரமா சுத்துது. அதிக நேரம் சுழலும் முட்டை வேக வைத்த முட்டை. என்ன காரணம் அப்படின்னா, இதுக்குள்ள வந்து வேக வச்சதுக்குள்ள மஞ்சள் கரு வெள்ளை கருவெல்லாம் திட நிலையில் இருக்கிறதுனால இது வந்து ரொம்ப நேரம் சுத்துது. அதுவே இந்த வேக வைக்காத முட்டை பச்சை முட்டையில வந்து சுத்த வைக்கும் போது குறைந்த நேரம் தான் சுழலும்.
குறைந்த நேரம் தான் சுழலும்.
அதுல வந்து ஏன்னா திரவ நிலையில் இருக்குது, தண்ணி மாதிரி தானே இருக்குது. உடச்சோம்னா எப்படி மஞ்சள் கரு வெள்ளை கரு எல்லாம் தண்ணி மாதிரி தானே வருது. அப்ப திரவ நிலையில் இருக்கும்போது ரொம்ப அதிக நேரம் சுத்தாது, சுழலாது. புரியுதா? அதிக நேரம் சுழலும் முட்டை வேக வைத்த முட்டை. அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் நம்ம. ஓகேவா? சரி, thank you.